மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசின் சார்பில் நிவாரணத் தொகை வழங்கும் நிகழ்வு தொடங்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் அனைவரும் நிவாரணத் தொகையை பெற்று பயன்பெற்றனர். நிவாரணத் தொகைக்கான டோக்கன்கள் முன்கூட்டியே ஒவ்வொரு வீடாக கொண்டு சென்று சேர்க்கப்பட்டு மக்கள் முந்தியடித்து நிவாரணத் தொகை பெறும் நிலையை இந்த அரசு மாற்றியுள்ளது. தொகை பெறும் மக்கள் வரிசையில் மிகவும் அமைதியாக எந்தவித சச்சரவும் இன்றி காவல்துறையின் கூடுதல் பாதுகாப்புடன் நிவாரணத் தொகை பெறும்படி அரசு அமைத்துள்ளதை அனைத்து மக்களும் வெகுவாக பாராட்டினர். நிவாரணத் தொகை பெற்ற மக்கள் அனைவரும் முகத்தில் புன்னகையுடன் கனமழைக்கான முழுமையான நிவாரணம் பெற்றது போல் பணம் பெற்று செல்கின்றனர். மேலும் டோக்கன் வராத மக்களுக்கும் குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கும் விண்ணப்பம் பெறப்பட்டு அவர்களுக்கும் நிவாரணத் தொகை வழங்க இந்த அரசு ஏற்பாடு செய்துள்ளது. கனமழையை காரணம் காட்டி சில அரசியல் சந்தர்ப்பவாதிகளும் சிலர் தூண்டுதலுக்கு உள்ளாக்கப்பட்ட சில மக்களும் விடியல் அரசு என்பதை குறிப்பிட்டு கேலி செய்த வண்ணம் அண்மை நிகழ்வாக சமூக வலைதளங்களில் பரவிய போதிலும் இன்று நிவாரணத் தொகை பெற்றுவிட்டு சென்ற அனைவரும் திமுக தலைமையிலான அரசையும் நல்லாட்சி புரியும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் அனைத்து பொதுமக்களும் வாழ்த்தி சென்ற இந்த நிகழ்வு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று.
அது நிறைய ஏழை மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போதைக்கு. அது நன்றி தான் சொல்லிக்கிறோம்.
நாங்கள் HL நகர் சுனாமி குடியிருப்பு இருக்கோம். எங்களுக்கு இந்த புயலில் பாதிக்கப்பட்டதுக்கு முதலமைச்சர் ஐயா இந்த ஊக்கத்தொகை 6000 ரூபாய் கொடுத்ததுக்கு அவருக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த புயலுக்கு முதலமைச்சர் இந்த தொகையை கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் மக்களுங்க ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கின்னு போகிறாங்க. அது ரொம்ப பாராட்டுறோம். நாங்கள் சுனாமி குவார்டர்ஸில் நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்து வாங்குகிறோம். ஆனால் நம்பர் பிரகாரம் கொடுக்குறாங்க, கரெக்டாக கொடுக்குறாங்க.
முதலமைச்சர் நிதி நிவாரணம் தராரு. எல்லோரும் லைனாக நின்று அழகாக வாங்கிக்கின்னு தான் வராங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப நன்றிங்க சார். வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வெள்ள நிவாரணம் கொடுத்தது ரொம்ப நன்றி.
டேட் வைஸாக பிரிச்சுட்டாங்க. அதான் ஒரு ப்ளஸ்ஸு. 100 கார்டு 200 கார்டு பிரிச்சுட்டு அன்னன்னைக்கு உள்ளவங்களுக்கு மட்டும் தான் அன்னன்னைக்கு கொடுத்தாங்க. நேற்று காவல்துறையும் வந்தது. ஈவினிங் வந்து பார்த்தேன், வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக என்ன ஏது எல்லாமே கேட்டு அவங்க சைடு சப்போர்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு பெரிய விதத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப மக்கள் எல்லாம் அலாடு போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த 6000ன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. தமிழக முதல்வருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.
நாங்கள் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த 6000ன்றது எங்களுக்கு கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்குது. அதனால தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
இந்த இடத்துல ரொம்ப தண்ணி வந்தது. இருந்தாலும் கூட தண்ணியும் சீக்கிரமாக எடுக்கிற அளவுக்கு உதவி செய்தாங்க இந்த கார்பரேஷன்காரங்க, இந்த கட்சிக்காரங்களும். ஆனாலும் நல்ல விதமாக எடுத்து முடித்து செய்த அதுக்கும் நன்றி. அதே போல் இந்த இடத்துல 6000 பணம் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருக்குமே நேர்ந்து நிறைய இந்த பணத்தை கொடுக்குறாங்க. அதுக்காக இந்த அரசாங்கத்துக்கும் இந்த எடுத்து செய்கிற எல்லாத்துக்குமே கொடான கொடி நன்றி.
டோக்கன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
It was அதாவது ஒரு ஒரு தெரு முறையாக டோக்கன்கள் வழங்கப்பட்டன. அதில் சீரியல் நம்பரும் இருக்குது, என்ன டேட்டுக்கு என்ன டைமுக்கு வரணுன்றதும் இருக்குது. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த க்யூ ரொம்ப நிதானமாக, பாதிக்கப்பட்டாலும் பக்குவமாக நின்று they have shown their maturity in taking the money. இருக்கிற பிரச்சனைகளில் இது ஒரு additional problem for the government. ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின் இல்லைன்னு சொல்ல வரல. நன்றி.
நான் ஆர்கே நகர் பேசுகிறேன் சார். எனக்கு வந்துட்டு நேற்று ஸ்மார்ட் கார்டு இருக்குது, பட் அவங்க கொடுக்கல எனக்கு ஃபார்மு ஸ்மார்ட் கார்டில். இன்றைக்கி வந்து கேட்டதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. Thanks for this sir. இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தேன்னா காசு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க sir. Thank you for this sir. Thank you.
நான் சென்னை ஆர்கே நகர் இளையத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நிதின்னு சொல்லிட்டு 6000 ரூபாய்க்கு டோக்கன் வழங்கினாங்க. எங்களுக்கு டோக்கன் கிடைக்கல. டோக்கன் கிடைக்காதவங்க அந்த சம்மந்தப்பட்ட நியாய விலை கடையில் வந்து உங்களுடைய ரேஷன் அட்டையை காட்டி ஃபார்ம் வாங்கிக்கிங்கன்னு சொன்னாங்க. அதன்படி ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்து முதல்வர் வந்து சென்னையில் பாதிக்கப்பட்ட அத்தனை அரிசி கார்டு ஹோல்டர்களுக்கும் 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் அறிவிச்சிருந்தார். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்தான் சார்.